Day three status பார்த்தீங்கன்னா ஜிம்மு நான் போயிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து வெயிட் லாஸ் தான் மெயின் எய்மாக இருக்குது. டே த்ரீ எனக்கு எப்படி போச்சுன்னா ரொம்ப வலியோட போயிடுச்சு, செம்ம பெயின். இந்த டே த்ரீன்றது என் லைஃப் ரொம்ப முக்கியம். டே த்ரீயும் இந்த ஃபர்ஸ்ட் வீக்கு மட்டும்தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு தூங்குவோம் இல்லையா, லைக் போக வேணாம் ரெஸ்ட் எடுப்போம் தோணும் இல்லையா. ஸோ அந்த டே த்ரீ தான் இது. பட் இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம வந்து சின்னதாக நம்ம மிஸ் பண்ணிட்டாலும் நம்மளோட கன்சிஸ்டன்சி போயிடுது என்றைக்குமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஹெவி ஒர்க் அவுட்டு அப்படிலாம் இல்லை, என் உடம்புக்கு எது போட்டாலுமே ஹெவி ஒர்க் அவுட் தான். கண்டிப்பாக நம்மளால் ஒரு முடியாத ஒரு விஷயமா இருக்கும். பட் நம்மளால் முடியும்னு நினச்சிட்டா முடியும். பட் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறது, ஹெவி ஒர்க் அவுட்லாம் நமக்கு தேவையில்லை. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் போட்டுனே இருங்க. இன்றைக்கி பாயிண்ட் ஒன்னா நாளைக்கு பாயிண்ட் டூ தான் அது இம்ப்ரூவ்மெண்ட். திடீர்னு நான் வந்து அதிகமாக போகக்கூடாது, அதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். பட் முடியல சொல்லிட்டு கிளம்புறது இது உங்கள் விக்னேஷ். நாளைக்கு ஒரு வீடியோ, அதாவது சண்டே நான் ஜிம் போக மாட்டேன். ஸோ மண்டே வந்து வீடியோ போடுறேன். பாபா.